ஒரு சிறிய கிராமத்தில் வாலிபன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் குணத்தில் நல்லவனாகவும் பக்தியில் சிறந்தவனாகவும் இருந்த பொழுதிலும் அவனுக்கு வாய்த்த மனைவி கொடுமைக்காரியாக இருந்தாள். அவனது வாழ்க்கை மிகவும் போராட்டமாக இருந்தது. வேலை நேரத்தை தவிர்த்து மற்ற நேரங்களில் கடவுளை வணங்குவதிலும் தியானம் செய்வதிலும் செலவிட்டான். ஆனால் பக்தியுடன் கடவுளை வணங்கினாலும் அவனுடைய கஷ்டங்கள் குறையவில்லை. தினமும் புது புது பிரச்சனைகளில் சிக்கி மனதளவில் துவண்டு போனான். அதே ஊரில் கெட்ட எண்ணங்கள் நிறைந்த பணக்காரன் ஒருவன் இருந்தான். தன் சந்தோஷத்திற்காக எந்த செயல்களையும் குற்ற உணர்ச்சி இல்லாமல் செய்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருந்தான். அவனுக்கு நல்ல குணமுடைய பக்தியில் சிறந்த மனைவி அமைந்திருந்தாள். ஆனால் அவனுக்கோ துளி அளவும் கடவுள் நம்பிக்கை இல்லை. அவன் அடிக்கடி ஆன்மீகத்தையும் கடவுளை பற்றி கேலி கிண்டல் செய்து அந்த வாலிபனை நோகடிப்பான். இதனால் ஒரு கட்டத்தில் இருவரிடையே சண்டை ஏற்பட்டு வாக்குவாதம் அதிகமானது. மிகுந்த கோபமான வாலிபன் இறைவன் மீது தனது பக்தி உண்மையாக இருந்தால் இன்னும் ஒரே வாரத்தில் நீ செய்த தவறுக்கெல்லாம் தண்டனைகளை அனுபவிப்பாய் என்று சாபமிடத் தொடங்கினான். சிரித்துக்கொண்டே அந்த பணக்காரன், அப்படி நடக்கவில்லை என்றால் நீ ஆன்மீகத்தை கைவிட வேண்டும் என்று அந்த வாலிபனுக்கு சவால் விட்டான். அதற்கு ஒப்புக்கொண்ட வாலிபன் கடவுளிடம் தீவிரமாக பிரார்த்தனையில் ஈடுபட்டான். கடைசி நாளும் வந்தது. அந்த நாளில் பணக்காரன் காட்டிற்கு சென்று தேவைக்கு அதிகமான பறவைகளையும் விலங்குகளையும் வேட்டையாடி விருந்திற்காக வீட்டிற்கு வந்து கொண்டிருந்தான். வரும்பொழுது களைப்பாக இருக்கவே ஒரு மரத்தடியில் சிறிது நேரம் உறங்கலாம் என்று நினைத்தபடி அப்படி உறங்கியவன் திடீரென உருண்டு அருகில் இருந்த ஒரு சிறிய பள்ளத்தில் விழுந்தான். அந்த பள்ளத்தில் தங்கமும் வைரங்களும் நிறைந்த புதையல்கள் இருக்க அதை பார்த்தவன் எல்லையில்லா மகிழ்ச்சியுடன் அதை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வந்தான். இதற்கிடையில் வயலில் வேலை செய்து கொண்டிருந்த வாலிபனை மாடு முட்ட கடுமையான காயங்களுடன் படுத்த படுக்கையானான். இப்படி ஒரு வெள்ளந்தியான கணவனுடன் வாழ்வதை விட தாய் வீட்டில் வாழாவட்டியாக இருக்கலாம் என்று அவனின் மனைவியும் அவனை அப்படியே விட்டுவிட்டு தாய் வீட்டிற்கு சென்று விட்டாள். நல்லவர்களுக்கு ஏன் இத்தனை சோதனை இறைவா என்று இதற்கு மேல் தாங்க முடியாமல் தற்கொலை செய்து கொள்ள முடிவெடுத்தான். உடலில் காயங்கள் அதிகமாக இருந்த பொழுதும் அந்த வலியை தாங்கிக் கொண்டே வீட்டின் பின்புறம் இருந்த கிணற்றுக்கு அருகே வந்தான். இறைவா, நான் உன்னை நம்பி அந்த பணக்காரரிடம் சவால் விட்டேன். ஆனால் அவனிடம் நான் தோற்கும்படி நீ செய்து விட்டாய். உன்மேல் நான் வைத்திருந்த பக்திக்கு நீ செவி சாய்க்கவில்லை. இப்பொழுது நான் உயிருடன் இருந்தாலும் பிணத்திற்கு சமமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கையை விட மரணமே சிறந்தது. நான் உன்னிடம் வருகின்றேன், என்னை ஏற்றுக்கொள் என்று கூறியவாறே கிணற்றில் குதித்தான். அவன் கிணற்றில் குதித்த சில நிமிடங்களில் திடீரென்று தன்னை யாரோ தூக்குவதைப் போல் உணர்ந்தான். ஆம், எந்த கடவுளை அவன் பக்தியுடன் வணங்கினானோ அதே கடவுள்தான் அவனை காப்பாற்றினார். உடலாலும் மனதாலும் வேதனையுடன் இருந்த அவனுக்கு இறைவனை வணங்க தோன்றவில்லை. மாறாக சண்டை போடத் தொடங்கினான். தனது ஆதங்கத்தையும் ஆத்திரத்தையும் கொட்டி தீர்த்தான். அத்தனையும் பொறுமையுடன் கேட்டுக்கொண்டிருந்த கடவுள் அவனை தன்னோடு அணைத்து கொண்டார். இறைவனின் அரவணைப்பால் சற்று ஆறுதல் அடைந்தான். நீண்ட மௌனத்திற்கு பிறகு இறைவன் பேச ஆரம்பித்தார். மகனே, நீ இப்பிறவியில் நல்லவனாக பிறந்தாலும் முற்பிறவியில் அந்த பணக்காரனை விட கொடுமைக்காரனாக இருந்தாய். நீ உன் மனைவியை ஒரு நாள் ஒரு பொழுது கூட மதித்ததில்லை.
ஆனால் அவனோ முற்பிறவியில் நல்ல காரியங்களை செய்து வந்தான். இல்லாதவர்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளையும் தான தர்மங்களையும் செய்து புண்ணியங்களை சேர்த்து கொண்டான். அதனால் இப்பிறவியில் அவனுக்கு சகல நன்மைகளும் கிடைக்கின்றது. உனக்கோ நீ முற்பிறவியில் செய்த பாவங்களை அனுபவிக்க நேரிட்டது. என்னை அனுதினமும் நீ வணங்கியதால் நீ அனுபவிக்க வேண்டிய கர்மத்தின் பெரும் பலனான பாவங்களை நானே ஏற்றுக்கொண்டேன். நீ செய்த பாவங்களின் சிறு பகுதியை மட்டுமே நீ இப்பொழுது தண்டனையாக அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். மனிதனாக பிறப்பெடுத்த அனைவரும் முதலில் அவர்கள் செய்த பாவங்களுக்கான கர்மாவை அனுபவிக்க தொடங்குகின்றனர். ஆனால் கெட்டதை மட்டுமே செய்யும் ஒருவனுக்கோ அவன் முற்பிறவியில் செய்த புண்ணியங்களை அனுபவித்த பின்பு அவன் செய்த பாவங்களுக்கான கர்மா செயல்பட தொடங்கும். அந்த பணக்காரனுக்கு கிடைத்த புதையல் தான் அவனுடைய கடைசி புண்ணிய பதிவாகும். அவன் செய்த அனைத்து புண்ணியங்களுக்கும் ஒட்டுமொத்தமாக அவனுக்கு புதையல் கிடைத்தது. முற்பிறவியில் அவன் செய்த புண்ணியங்களின் பலனை அவன் முழுவதுமாக அனுபவித்து விட்டான். இனி அவனின் பாவங்களுக்கான பலம் தொடங்கும் காலம் வந்துவிட்டது. இதுவரை நீ அனுபவித்த கஷ்டங்களில் உனது அனைத்து பாவங்களும் கரைந்து விட்டன. இனி என்ன நடக்கப் போகின்றது என்பதை நீயே உன் கண்களால் பார்த்து தெரிந்து கொள் என்று கூறிவிட்டு இறைவன் மெல்ல மெல்ல மறைவதை கண்ணில் நீர் வழிய பார்த்து கொண்டே இருந்தான். நாட்கள் செல்ல செல்ல வாலிபனின் உடல்நிலை சரியானது. அந்த ஊரில் இருந்த பணக்கார விதவை பெண் இவனை திருமணம் செய்து கொள்ள இவனும் பணக்காரன் ஆனான். குழந்தைகள், தொழிலில் வளர்ச்சி என்று அடுத்தடுத்து முன்னேற்றம் ஏற்பட்டு மிகவும் சந்தோஷமாக இருந்தான். அதே சமயத்தில் அந்த பணக்காரனுக்கு வினோதமான ஒரு நோய் தாக்கி படுத்த படுக்கையாகிவிட்டான். அவனது மனைவியும் திடீரென்று இறந்துவிட அவன் கூட இருந்தவர்கள் அவனை ஏமாற்றி அவன் சொத்துக்கள் அனைத்தையும் பறித்து கொண்டு வெளியே துரத்தி விட்டனர். இங்கு பலரும் கூறுவது கெட்டவர்கள் நல்லாதானே இருக்கின்றார்கள் என்று. நன்றாக இருக்கின்றார்கள் என்பது வேறு, நிம்மதியாக இருக்கின்றார்கள் என்பது வேறு. நிம்மதியான மன நிறைவுடன் வாழ வேண்டும் என்று விரும்பினால் உங்கள் மனதிற்கு கட்டுப்பட்டு நல்லவர்களாக வாழ்ந்து பாருங்கள். சொர்க்கம் எப்படி இருக்கும் என்பதை வாழும் பொழுதே தெரிந்து கொள்ளலாம்.